நடிகர் vijay கட்சியினுடைய புதிய அம்பாசிடர் அவர்களை நம்ம சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். என்ன சிரிக்கிறீங்க? தப்பா என்ன சொல்லிட்டுங்களா?
நடிகர் விஜயனுடைய புதிய அம்பாசிடருங்கிறத திரும்ப பெறுங்க நீங்க.
அம்பாசிடர் ஆ இல்லை, ஏன் திரும்ப பெறணும்? நீங்கள் அதை தானே பேசிகிட்டு இருக்கீங்க.
ஏன்? இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்றேன்.
ம் விட்டீங்களே. நீ இந்த இங்கே ஒருத்தர் இருக்காரு, இந்த திராவிட கழகத்துல ஒரு தூண் முக்கியமான ஆள், காசு கொடுத்தா நிரோத்து கூட விளம்பர வேலை செய்வான்னு சொல்லிட்டு அங்கேயும் சுடர் விட்டீங்களே நீங்கள்.
இல்லை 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 அங்கேயும் சுடர் இல்லை இல்லை அங்கேயும் சுடர் விட்டேன்னா
ஆசிரியர் இந்த மாதிரி பேசுனீங்களே. இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் ஒரு முரண்பாடு இங்கேயும் பாருங்கள். நாஞ்சில் சம்பத் என்பது முரண்பாடுகளோடு கை கோர்த்து பயணிக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. இவ்வளவு ஈழத்துக்காக இப்படி ஒரு விடயத்தை செய்து அந்த அம்மாவை விட்டுவிட்டு அதற்கு நேர் எதிராக இனப்படுகொலையில் பங்கெடுத்த திமுகவோடு மீண்டும் கை கோர்க்கணும்.
தமிழீழ பிரச்சனையில திமுக செய்த அந்த நடவடிக்கையை நான் நியாயப்படுத்த விரும்பலை. ஏன்னா அதுல அதிகமாக பாதிக்கப்பட்டது நான்.
அதை தான் சொல்ல வரேன், அதை தான் கேட்குறேன். இப்படி இப்படி பாதிக்கப்பட்ட நாஞ்சில் சம்பத் மீண்டும் அதற்கு காரணமான திமுக congress கூட்டணியில்
அதிகமாக நான் திமுகவை ஆதரிக்கிறது அதுக்காக இல்லை.
ஆ சரி இல்லை, யாரு தமிழ்நாட்டுக்கு பாஜகவை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தது யாரு? கோட்டையை காட்டுனது யாரு? கோட்டைக்குள்ளாக முதன் முதலாக தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு காவியை கொண்டு வந்து நிலைநிறுத்தியது யாரு? திமுக தானே. ஒரே கட்சி, ஒரே சித்தாந்தம், ஒரே கொள்கை. மாத்திக்கிடுச்சா எதுனா? நாங்கன்னா திராவிட கட்சியோட கை கோத்துக்கிட்டு இருக்கிறோம் எப்பனா சொன்னதா?
அப் அப்போ அப்போது அந்த கடமை திமுக செய்யல.
பெரியாரை பின்னுக்கு தள்ளிவிட்டு, அண்ணாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு, நாளைய உதயசூரியன் என்பது Udhayanithi தான், இன்ப நிதி தான் என்ற ஒரு போக்கில் பாய்ச்சலாக போயிட்டு இருக்கிறத சிரிக்காதீங்க, வேதனையாக சொல்ல வரேன்.
ம்
எப்படி நினைக்கிறீங்க?
அது
அதுவும் இங்கே பேசுனதுக்கு நீங்கள் இதை சொல்ல வரீங்க, மெழுகுவர்த்தி காட்டுறதுக்கு சொல்ல வரீங்கன்னா நியாயப்படுத்தலை. அவரும் செய்தார், ஏன் அங்கே வலிக்கலை நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு?
வலிச்சுது.
இல்லையே, அதை நீங்கள் பேசலையே. இங்கே எடப்பாடி தானே பேசுறீங்க, அவன் இவன். அங்கே பேசுறேன், இப்போ பேச நீங்கள் தலைவரை பேசுங்களா, அவன் இவன் அப்படி பேசுங்களா அந்த வார்த்தையை?
அதனால நேரம் பார்த்து பேசிக்கலாம். நீ
இல்லைங்க, நியாயம்னா ஒன்று நியாயமாக இருக்கணும்.
எட
இந்த பக்கம் எலெக்ஷன்ல பேசிட்டீங்க, அங்கே பேச முடியல உங்களால்.
எட எடப்பாடி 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 உங்களுக்கு ஏதாவது வேலை தந்திருக்காரா என்ன?
பாருங்க, அதே நான் சொன்ன பட்டியலில் இது வரைக்கும் கடந்த மூன்று நான்கு ஜூன் ஜூலையிலிருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நான் இது வரைக்குமே வந்து எழுநூறு கொலைகளுக்கு மேலே, மாதத்துக்கு சராசரியாக நூற்றி பதிமூணு நூற்றி பதினஞ்சு கொலைகள் இருக்குது.
இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டதெல்லாம் வராதுங்க.
அப்புறம் எப்படி எதில் அது
இது இதெல்லாம் ஒரு சம்பவம்.
சம்பவம்?
ஆமா,
அப்போ நீங்கள் கடந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்குனீங்களே, அது எப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது?
எதிர்கட்சியா இருக்குமே என்ன செய்தாங்கிறது பிரச்சனை.